அஸ்ஸலாமு அலைக்கும். Hi guys, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நான் பொங்கல் தாங்க டின்னருக்கு செஞ்சிட்ருக்கேன். ஓகே, இப்போ தாளிச்சிடலாம். அவ்வளோதாங்க, சுட சுட பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நெக்ஸ்ட் என்னது, சட்னி தான். சட்னி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் காமிக்கிறேன். பொங்கல் யாருக்கெல்லாம் பிடிக்கும்? சுட சுட பொங்கல், சுட சுட பொங்கல் சட்னி யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சட்னி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். ஹாய் கைஸ், இப்போ நான் முட்டை குழம்பு தாங்க செஞ்சிட்ருக்கேன். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா டுவெல் ஆகிடுச்சு. என்ன லஞ்சு செய்யலையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆமாங்க, இன்றைக்கி வந்து காலையில் வந்து லஞ்சு செய்யலை, இப்போ தான் லஞ்சு செஞ்சிட்ருக்கேன். ஏன்னா பசங்க வந்து ஸ்கூல் போகல, ரயானுக்கு வந்து ஃபீவராக இருக்குது, அதனால ரயான் போகல, ரயானால் அஸ்மாவும் போகல, ரெண்டு பேருமே போகலங்க இன்றைக்கி. அதனால தான் லன்ச் வந்து காலையில் செய்யலை, இப்போ தான் செஞ்சிட்ருக்கேன். இப்போ நான் வந்து முட்டை குழம்பு தான் செஞ்சிட்ருக்கேன். நேற்று நைட்டு பொங்கல் வீடியோ கூட பாதியிலே நின்று இருக்கும். அப்போ தாங்க ரயானுக்கு வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டோம். ஸோ அதனால் சட்னி செய்கிறதெல்லாம் வீடியோ எடுக்கவே முடியல. ஓகே, இப்போ முட்டை குழம்பு செய்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் முட்டை போட்டுக்கிறேன். இது அப்படியே கொஞ்ச நேரம் எண்ணெயிலே வதங்கட்டும். நம்மளுக்கு எதனா உடம்பு சரியில்லைன்னா பரவாயில்லைங்க, கொஞ்சம் நம்ம எப்படியாவது மேனேஜ் பண்ணிக்கலாம், சமாளிச்சுட்டு நம்ம வேலையை நம்ம பார்த்துக்கலாம். ஆனால் பசங்களுக்கு எதனா உடம்பு சரியில்லைன்னா நமக்கு எதுவுமே வேலையே நடக்காது, நமக்கே உடம்பு சரியில்லாத மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் நேற்று நைட்டு. இப்போ ஃபீவர் இருக்கிறதால ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டு வந்துட்டோம். இப்போ பரவாயில்ல, பெட்டர் தான். அப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் ரயான் எப்படி இருக்கான் அப்படின்னு. ஓகே வாங்க, நான் இப்போ வந்து தக்காளி வெங்காயம் எல்லாம் போட்டு அரைச்சி மசாலா வச்சுருக்கேன். அந்த மசாலா வந்து சேர்த்துக்கலாம். இந்த மசாலா தான் வெங்காயம் தக்காளி வந்து அரைச்சி வச்சுருக்கேன். இந்த மசாலா வந்து நான் சேர்த்துக்கிறேன். ஓகே, இது போட்டுட்டு மஞ்சள் தூள், மிளகாத்தூள், அதுக்கப்புறம் உப்பு இதெல்லாம் சேர்த்துட்டு நான் அதுக்கப்புறம் காமிக்கிறேன். இது நல்லா கொஞ்சம் வதங்கணுங்க. அது அப்போ தான் வந்து அந்த பச்சை வாசனைலாம் போகும். அதனால எனக்கு கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். மஞ்சள் தூள் உப்பு போட்டுட்டேன். இப்போ வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம்.
இந்த கரண்டி எடுத்துடலாம், டிஸ்டர்பன்ஸாக இருக்கு. ஓகே, இப்போது மிளகாத்தூள். இது குழம்பு மிளகாத்தூள் தாங்க, வீட்டில் அரைச்சது. கலர் எப்படியோ தெரியுதுல்ல, ஆனால் ரெட் கலரில் தான் இருக்குது. டார்ச் இருக்கிறதால அப்படி தெரியுது அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ வந்து மசாலா தண்ணி கொஞ்சம் இருக்குது, அது சேர்த்துக்கிறேன். இது வந்து நல்லா கொஞ்சம் கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து புளி கரைச்சி ஊற்றிக்கலாம். ஓகே, கொதிச்ச அப்புறம் பார்க்கலாம். எல்லா மசாலாவும் போட்டாச்சு. இப்போ நல்லா கொதிக்கட்டும். ஒரு டென் மினிட்ஸ் கொதிச்சா போதுங்க. அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான சுவையான முட்டை குழம்பு வந்து ரெடி ஆகிடும். பாருங்கள், புளி வந்து கொஞ்சமாக கரைச்சி ஊற்றிருக்கேன். ரொம்ப இல்லைங்க, சும்மா கொஞ்சமாக கரைச்சி ஊற்றிருக்கேன். ஓகே, ரெடி ஆகிட்ட அப்புறம் பார்க்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான முட்டை குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எல்லோரும் வாங்க சாப்பிட்லாம். பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குல்ல? ஆமாங்க, சாப்பிடவும் சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஹாய் ரயான், எப்படி இருக்கு ரயான் உடம்பு?
ஹாய், நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? இங்கே பார்த்து பேசுங்க. ஓகேவா இப்போது? ஓகே, அது நேற்று நைட்டே கொஞ்சம் குறைஞ்சிடுச்சுல ஜுரம். ம் ஓகே. என்ன சாப்பிட்றப்பா? சாப்பாடு தமிழில் சொல்ல வராதோ? நீங்கள் தான் தைரியமான ஆளாச்சு, இப்போ நல்லா பேசுவீங்களே.
எனக்கு எந்த என்ன சாப்பாடுன்னு தெரியாது.
முட்டை குழம்பு. முட்டை சாப்பிட்டியா?
சாப்பிட்டேன்.
ஆ, இப்போ குழம்பு மட்டும்தான் இருக்குது. அப்போ அது என்னது? முட்டை குழம்பு. முட்டை சாப்பிட்ட மாதிரியே சாப்பாடு கூட சாப்பிட்றணும்.
சாப்பிட முடியாது.
பாருங்க, சாப்பிட முடியாதான். காலையில் என்னென்ன பேசினான்னு தெரியுமா? அப்புறம் நான் வீடியோ எடுத்து காமிக்கிறேன் என்ன பேசுகிறான் அப்படின்னு. அவன் சாப்பிட்ட அப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகேவா?
நீங்க ஹோம்ஒர்க் எழுதி தரேன்னு சொன்னீங்க.
மிஸ்ஸு பார்ப்பாங்கடா.
பார்க்கட்டும், இல்லைன்னா பார்க்க பார்க்காம இருக்கட்டும்.
நீ பயப்பட மாட்டியா யாருக்குமே? அவங்களுக்கெல்லாம் பயப்படணும் ரயான், சரியா?
பயப்படலாம் முடியாது.
ஓகே, நான் இந்த வீடியோ கட் பண்ணிக்கிறேன். இதுக்கு மேலே இவன் வாய் திறந்தானா அப்புறம் என்னதான் தப்பாக நினைப்பாங்க எல்லாருமே. ஓகே, அப்புறம் பார்க்கலாம். ஹாய்
ஹாய் ஹாய்.
ஹாய் ரயான், கிளம்பிட்டீங்களா? எப்படி இருக்கு ரயான் உடம்பு? ஓகே ஓகே, ரயானுக்கு வந்து உடம்பு நல்லா ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் ஸ்கூலுக்கு கிளம்புறோம். இன்றைக்கி வெட்னஸ்டே, இன்றைக்கி வந்து ஒயிட் யூனிஃபார்ம் தான். ஓகே, கிளம்பலாமா? சரி, ஏதோ ஒரு ஏதோ ஒரு கதை சொல்லிட்டு இருந்தியே, சொல்லு. ஷூது.
இதோ
ம்
நீங்க சொன்னீங்கல்ல இப்ப ஷூல ஏதாவது இருக்குன்ட்டு, அது வந்து வீடியோல அப்படியே காட்டுச்சு.
ம் ம்
மூணு ரியாஸ்ல ஷரீக்ல காலேஜ்ல
ம் ம் ம்
ரியாஸ்க்கு சொன்னா
ம்
ஷூல ஏதோ ஒன்று இருந்துச்சான்.
அப்படியா? ஷூ நல்லா நல்லா தட்டி போடணும் அப்படின்னு சொன்னேங்க. அதனால அவன் சொல்கிறான். எதுலேயோ பார்த்தானா, எந்த ஏதோ ஒரு வீடியோவில் பார்த்தானா அவனும். ஏன்னா எதனா ஒரு பூச்சி இருக்கும், அதனால் நல்லா வந்து தட்டிட்டு அதுக்கப்புறம் போடணும்னு சொன்னேன். அதுக்காக சொல்லிகிட்டு இருக்கான். சரி, கிளம்பலாமா இப்போது? ஈவினிங் வந்து பார்க்கலாம். நாங்கள் ஸ்கூல் போயிட்டு வரோம். பாய்.
பாய்.
சத்தமாக சொல்லுங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர்
பாய்.
சாப்பிட்லையா?
பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye.
சொல்லிவிடுங்க, சவுண்டாக சொல்லிவிடுங்க.
Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Thank you, bye
Thank you, bye
like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
bye.
bye.